கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இன்றைய தினத்துல காலை வேளையில உங்கள் ஒவ்வொருவரையும் சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைக்கு நாம் படிக்க இருக்கிற வசனம் 2 கொரிந்தியர் 5:18. ஏனெனில் காணப்படுகிறவைகள் அநித்தியமானவைகள், காணப்படாதவைகளோ நித்தியமானவைகள். அல்லேலூயா. காணப்படுகிற எல்லாமே நம்ம பார்க்குற, இப்போ பார்க்குற அந்த மரம், பூமி, மனிதர்கள், பார்க்குற எல்லா பொருட்களும் அநித்தியமானவைகள். அவைகள் எல்லாம் ரொம்ப நாள் இந்த பூமியில் நிலைத்து நிற்குமா என்பது நம்மளால சொல்ல முடியாது. எல்லாவற்றுக்கும் ஒரு எக்ஸ்பைரி டேட் இருக்கு. நம்ம மனுஷன் படைக்கிற ஒவ்வொரு காரியங்களுக்கும் ஒரு எக்ஸ்பைரி டேட் இருக்கிறது நம்ம தெரிஞ்சு நமக்கு நல்லா தெரியும். ஆகையால இப்போ காணப்படாதவைகள் தான் நித்தியமானவைகள் என்பதை நம்ம அறிந்து கொள்ள வேண்டும். காணப்படாதவைகள் என்னவென்று நம்ம பார்க்கும் பொழுது பரிசுத்த ஆவியானவரால நமக்கு அருளப்பட்டிருக்கிற ஒவ்வொரு வேத வசனத்துல சொல்லப்படுகிற ஒவ்வொரு காரியங்களும் காணப்படாதவைகள். அவைகளில் நித்தியமான ஆசீர்வாதங்களை சுதந்திரித்துக் கொள்ளக்கூடியவைகள். அப்ப நித்தியமான ஆசீர்வாதங்கள் என்று பார்க்கும் பொழுது பரலோகத்துக்குரிய ஆசீர்வாதங்கள், ஆவிக்குரிய வாழ்க்கைக்குரிய ஆசீர்வாதங்கள், நம்ம மனசுல காணப்படுகிற சமாதானம், சந்தோஷம், ரட்சிப்பு, இவைகள் எல்லாம் காணப்படாத ஆசீர்வாதங்கள். நம்ம அதை சுதந்திரித்துக் கொள்வதற்கு நம்ம என்ன பண்ணுவோம்? நித்தியமானவைகளை சுதந்திரித்துக் கொள்வதற்கு நம்ம இன்னும் அதிகமாய் பிரயாசப்படணும். அநித்தியமானவைகளை சுதந்திரித்துக் கொள்வதற்கு எவ்வளவு பிரயாசப்படுகிறோமோ அதை காட்டிலும் இன்னும் அதிகமாய் நம்ம பிரயாசப்படும் பொழுது ஆண்டவர் நமக்கு நித்தியமான காரியங்கள் என்னவென்று, நித்தியமான காரியங்கள் என்னவென்று நமக்கு பிரித்து பார்க்க வகை செய்து நம்மளை ஆசீர்வதித்து உயர்த்துவார். கண்களை மூடி நம்ம ஜெபிக்கலாம். கிருபையும் இரக்கம் நிறைந்த நல்ல ஆண்டவரே, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம் அப்பா. காணப்படுகிறவைகள் அநித்தியமானவைகள் ராஜா, அதை நாங்கள் அறிந்து கொள்ள, உணர்ந்து கொள்ள கர்த்தர் உதவி செய்யுங்க அப்பா. அநித்தியமான காரியங்கள் அப்பா மிகவும் நேரத்தை செலவு பண்ணி மிகவும் அப்பா தகப்பனை பிரயோஜனம் இல்லாமல் சென்று கொண்டிருப்பதை இந்த தேவனாய கர்த்தர் அறிவே. பிரயோஜனமான காரியங்களுக்காக அதிக நேரங்கள் செலவிட அப்பா, நித்தியம் இல்லாத காரியங்களை விட்டுவிட்டு அப்பா நித்தியமான காரியங்களை அப்பா நாங்கள் சுதந்திரத்துக் கொள்ள கர்த்தர் உதவி செய்யுங்க. கர்த்தர் போதுமானவராக எங்களை வழி நடத்துங்கப்பா. உங்களுடைய கரங்களில் எங்களை தாழ்த்தி அர்ப்பணிக்கிறோம் அப்பா. நித்தியமான காரியங்களை எங்கள் ஒவ்வொருவருக்கும் வெளிப்படுத்தி அதை கற்றுக்கொள்ள எங்களுக்கு வழிவாசல்களை ஏற்படுத்திட்டாங்க. மீட்பர் இரட்சகருமாக இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபிக்கிறோம் ஜெபங்களும் நல்ல பிதாவே, ஆமென். God bless you, God bless you.